வணக்கம், என் பேர் ஜெயந்தி. எங்கள் வீட்டுக்கார் பேர் ஆதிகேசவன். நான் கான் நகரில் பதினாறு பதினேழு வருஷமாக இருக்கேன். என் பிள்ளைங்களுக்கு எல்லா விதத்துலேயும் உதவி பண்ணியிருக்காங்க. என் பிள்ளைங்க காது குத்துறதுலேருந்து சடங்குலேருந்து என் பொண்ணு கல்யாணம் வரைக்கும் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. என் பிள்ளைங்க படிப்பு விஷயத்துக்கும் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. என் என் பையன் இன்றைக்கி சாஃப்ட்வேர் இன்ஜினியர்னா அதுக்கு மொதல் காரணம் அங்கிள் தான். எனக்கு எல்லா விதத்துலையும் உதவி பண்ணியிருக்காங்க. கல்யாணத்துக்கு வர முடியாததுனால நேரடியாக எங்கள் வீட்டுக்கே வந்தாங்க. எங்கள் தெருவில் இருந்தவங்களே ஆச்சரியப்பட்டாங்க, இப்போ இவ்வளோ பெரிய ஆள் உங்கள் வீட்டுக்கு வந்து போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அது அவர் குணம், நான் வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. இது வரைக்கும் எனக்கு எவ்வளோ உதவி பண்ணியிருக்காங்க. இப்போ கூட என் மகளுக்காக கிரைண்டர் கேட்டிருந்தேன், அதையும் வாங்கி கொடுக்குறாங்க. ரொம்ப நன்றி.
எல்லோருக்கும் வணக்கம். நான் கோயம்பேட்டிலேருந்து வர்றேன். இருபது வருஷமாக மகளிர் குழு ஆரம்பித்து நடத்திட்டுருக்கோம். எங்கள் அண்ணன் அவங்க தான் தனசேகரன் அவர்கள் தான் எங்களுக்கு எல்லாமே நடத்தி எல்லாம் பண்ணி கொடுக்குறாரு. மகளிர் குழுவிலேருந்து நான் வந்து குழு தலைவியாக இருந்து ஒரு தையல் மிஷின் கொடுத்தாரு என் பிள்ளைங்களுக்கு. ரெண்டாவது வந்து இப்போது கிரைண்டர் வாங்கலான்னு வந்திருக்கேன். மகளிர் லோனு எங்களுக்கு வட்டி இல்லாத கடனாக எல்லா உதவியும் பண்ணியிருக்கிறாரு. என் பிள்ளைக்கும் அவர் தான் முன்னே நின்று அவர் சிறப்பு விருந்தினராக திருமணம் பண்ணி என் பிள்ளைக்கு வச்சது அண்ணன் தான். எனக்கு எல்லாமே எனக்கு அவர் தான். நல்லது கெட்டது எல்லாமே அவர் செஞ்சுட்டு வர்றாரு. இன்றைக்கும் அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு.
தலைவர் அண்ணன் ஸ்டாலின் ஜே அன்பழகன் பாலத்தை திறந்து வைத்து எப்போதும் டி நகர் என்றால் அதன் அடையாளம் ஜே அன்பழகன் என்று உருவாக்கினார். அதை போல கே கே நகர் என்றால் அதன் அடையாளம் கா தனசேகரன் என்கிற மகத்தான மாவீரன். அண்ணா அறிவாலய வாசல் நின்று எங்க அண்ணன் தனசேகரனை எங்க அண்ணியை நிக்க வச்சு என் மனைவியின் கழுத்திலே இருக்கிற தாலியை பாருங்கள், அதுவும் உதயசூரியன் சின்னம்தான் என்று காட்டிய திமுகவின் ஒரே தொண்டன், திமுகவின் ஒரே ஒரு வெறியன் அண்ணன் தனசேகரன்.
தாய் வீட்டு சீதனமாக, தாய் மாமன் வீட்டு சீதனமாக பெட் கிரைண்டர் வேண்டுமா அல்லது மிக்சி வேண்டுமா, கட்டில் வேண்டுமா, பீரோ வேண்டுமா என்று அந்த குடும்பத்திலே இருக்கிறவரிடத்தில் கேட்டு அந்த குடும்பம் நடத்துகிற திருமணம் நடைபெறுகிற மண்டபத்திற்கு அல்லது வீட்டிற்கு தாய்மாமன் வீட்டு சீராக நலத்திட்டங்களை தருகிற மகத்தான அறக்கட்டளையின் தலைவர் அண்ணன் கா தனசேகரன் என்பது நமக்கு மகிழ்ச்சியிலும் மகிழ்ச்சி. இப்படிப்பட்ட ஒரு மனிதன் நம்மோடு இருப்பது, நம்மோடு வாழுவது, நமக்காக இருப்பது, நமக்காக உழைப்பது, நமக்காக பாடுபடுவது மகிழ்ச்சியிலும் மகிழ்ச்சியான செய்தி. சின்ன வயசுல இடி இடிக்கும், உடனே எங்க அம்மா சொல்லி கொடுப்பாங்க, டேய் இடி இடிக்குதுடா, அர்ஜுனா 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 அர்ஜுனான்னு சொல்லுடா. உங்களுக்கெல்லாம் சொல்லியிருக்காங்களா? சொல்லுவாங்க, அர்ஜுனா அர்ஜுனான்னு சொல்றா, பயம் போயிடுறான்னு. என்னை பொறுத்தவரை எதுனா இடி இடிக்குது, எதுனா ஒரு சங்கடம் வருது, அண்ணா நகர்ல இது அறிவாலயத்துல ஒரு நூறு பேர் உட்காரணும், தலைவர் வீட்டு வாசல்ல ஒரு நூறு பேர் பாதுகாப்பு உட்காரணும்னா இடி இடிக்கிற போது எப்படி அர்ஜுனா அர்ஜுனா என்று சொல்லுகிறோமே, அதை போல எங்களுக்கு ஒரு சங்கடம் என்றால் KK Nagar Dhanasekar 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 என்று சொல்லுகிற அளவிற்கு ஒரு கலைஞரின் வெறி பிடித்த, கலைஞரை காதலிக்கிற ஒரு தொண்டை நடத்துகிற அற்புதமான கல்வி அறக்கட்டளை இந்த அறக்கட்டளை. திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் அக்கா கனிமொழி கருணாநிதி அவர்களை அழைத்து வந்து நாலாயிரம் பேருக்கு ஒரே கட்டத்தில் நலத்திட்ட உதவிகளை தன் அப்பனுக்கு தப்பாமல் பிறந்த பிள்ளை கனிமொழி தனசேகரன் என்பதை மெய்ப்பித்த நிகழ்ச்சி அந்த நாலாயிரம் பேருக்கு வழங்கிய நலத்திட்ட உதவிகள். ஆக தொடர்ந்து இந்த அறக்கட்டளை இந்த மக்களுக்காக எதையும் எதிர்பார்க்காமல் உங்களோடு பாசம் பாராட்டுகிற, அன்பு பாராட்டுகிற, உங்களுடைய நேசத்தை நேசிக்கிற ஒரு அறக்கட்டளையாக இந்த அறக்கட்டளை இருக்கிறது. இந்த அறக்கட்டளை இவ்வளவு சிறப்பாக நடைபெறுவதற்கு உந்து சக்தியாக இருப்பது கடற்கரையிலே உறங்குகிற எங்கள் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். அவர்தான் காற்றிலே கனவுகளை தந்து, கால்களை தந்து, எண்ணங்களை தந்து இயக்குகிறார். எனவே அவருடைய நினைவுகளோடு எங்களை இயக்குகிற தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் தலைவர், மகளிருக்கு உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் தருகிற தலைவர், அதே போல உயர்கல்வி படிக்கிற பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை தருகிற தலைவர், நகர பேருந்திலே இலவசமாக செல்வதற்கு திட்டங்களை தந்த தலைவர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் வழிநடத்துகிற வாழ்த்துகிற ஏ கே அறக்கட்டளையில் உதவிகளை பெற வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்து அண்ணன் தனசேகரன் அவர்கள் தொடர்ந்து இந்த பணிகளை நடத்துங்கள் நடத்துங்கள் என்று வாழ்த்தி வருகை தந்திருக்கிற சட்டப்பேரவை உறுப்பினர் மிகச்சிறப்பாக பணியாற்றுகிற என் நெஞ்ச நெஞ்சம் நிறைந்த பிரபாகர் ராஜா அவர்களுக்கு வணக்கம் தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
என் பேர் பழனிமா. நான் மகளிர் குழுவிலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் அஞ்சு வருஷமாக குழு நடத்துகிறோம். குழு மூலிமா நாங்கள் எல்லா உதவியும் பண்ணியிருக்காரு அண்ணன். இப்பயும் என் பையனுக்கு கல்யாணம் பண்ணோம். அதனால் அண்ணன் வந்து கிரைண்டரு தராரு, எல்லா சலுகையும் செய்கிறாரு, நல்லா பண்ணுறாரு, எல்லாமே நல்லா செய்கிறாரு.
வணக்கம், என் பேர் காஞ்சனா. நான் நைன்த்து ஸ்ட்ரீட் கானு நகர்லேருந்து வந்திருக்கேன். நான் வந்து மகளிர் குழு லோனில் வந்து ஒரு மூணு வருஷமாக இருக்கேன். கல்யாணம் ஆனதுக்கு முன்னாடிலேருந்தே இருக்கேன் நான். ஸோ அதை பற்றி கொஞ்சம் நிறைய உதவி, அப்புறம் குழு லோன் வாங்குறதுக்கெல்லாம் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதுவும் இல்லாமல் இப்போ ஏதாவது ஒரு எமர்ஜென்சி இந்த மாதிரி நீடுன்னு சார்கிட்ட கேட்டால் கூட ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து இந்த மகளிர் நலத்திட்ட உதவி நிறைய பேருக்கு, நிறைய மகளிருக்கு யூஸ்ஃபுல்லாக தான் நிறைய இருக்குது. ஸோ இப்போ எனக்கு கல்யாணம் ஆனதுக்காக ஒரு சீர்வரிசை மாதிரி எனக்கு கிரைண்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி நலத்திட்டங்கள் நிறைய சார் பண்ணதுனால எல்லா மக்களுக்குமே நல்ல பயனுள்ளதாக இருக்குது. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் சாரதா நகர் விருகம்பாக்கத்துலேருந்து வரேன். அண்ணன் வந்து எனக்காக இந்த எங்கள் வீட்டுக்கு எல்லா ஃபங்க்ஷனுக்கும் வந்திருக்காங்க. எல்லா க பொண்ணோட கல்யாணத்துக்கெல்லாம் வந்திருக்காங்க. அண்ணன் எங்களுக்காக இந்த சீர்வரிசை கொடுக்கறதுக்காக வாங்க வந்திருக்கோம். ரொம்ப நல்லதாக செய்கிறாங்க அண்ணா எங்களுக்காக. எப்போ கூப்பிட்டாலும் வந்து நிற்கிறதுக்காக நல்லா நல்லா செய்வாங்க அண்ணா எங்களுக்கு. அதுக்காக எங்களை கூப்பிட்ருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். அண்ணனுக்காக ரொம்ப நன்றி.
நான் சேமாத்தம்மன் நகர் ஒன்றாவது செட்டுலேருந்து வர்றேன். எங்கள் நான் பதினஞ்சு வருஷமாக மகளிர் குழு எங்கள் ஏரியாவில் நடத்திகிட்ருக்கோம். அதில் அண்ணன் வந்து நிறையா எங்களுக்கு உதவி பண்ணியிருக்காரு. இப்போ வந்து நான் என்னுடைய பையனுக்காக திருமணத்துக்கு க பத்திரிக்கை வச்சேன். அதில் எனக்கு கிரைண்டர் கொடுத்துருக்காங்க. அது கிரைண்டர் கொடுக்க போகிறாங்க. அதுக்காக நான் வந்திருக்கேன்.